Praise Lord. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய பிள்ளைகளை குறித்ததான அநேக காரியங்கள் வந்து போகிறது. என் பிள்ளை அவன் எப்படி இருக்க போகிறானோ, அவன் என்ன செய்ய போகிறானோ, எனக்கு அடங்கி இருப்பானா, எங்கள் வாழ்க்கையில் அவன் ஆசீர்வாதமாக இருப்பானா என்கிறதான பல கேள்விகள் வருவதுண்டு. வேதம் சொல்லுகிறது, நீதிமொழிகளின் புஸ்தகத்திலே 29ஆம் அதிகாரம் 17வது வசனத்தில் வாசிக்கிறோம், உன் மகனை சிட்சை செய், அவன் உனக்கு ஆறுதல் செய்வான், உன் ஆத்மாவுக்கு ஆனந்தத்தையும் உண்டாக்குவான். ஆம் தெய்வ ஜனமே, அவன் உனக்கு ஆறுதல் செய்வான். இன்றைக்கு உங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு ஆறுதல் செய்ய வேண்டுமானால், மகிழ்ச்சியை கொண்டு வர வேண்டுமானால், நமக்கு உள்ள எல்லாருக்குள்ளேயும் ஒரு கேள்வி உண்டு. எல்லாருக்குள்ளேயும் ஒரு கேள்வி உண்டு. அநேகர் கேட்கிற ஒரு வார்த்தை, ஐயோ பாஸ்டர், இவன் எப்படி இருக்க போறானே தெரியலையே, இப்பவே இவன் இப்படி ஆடுறான், இப்பவே இவன் இப்படி போறான், இப்பவே இப்படி ஓடுறான், இப்படி பல வார்த்தைகளை பேசுகிறான், நாளைக்கு அவன் வாழ்க்கை எப்படி இருக்குமோ, நாளைக்கு அவன் எங்ககிட்ட எப்படி இருப்பானோ, எங்கள் குடும்பத்துக்கு அவன் எப்படி இருப்பானோ, பயமாக இருக்கு, பயமாக இருக்கு. நான் அடிக்கடி பெற்றோர்களுக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை உண்டு, பிள்ளையை தண்டியாமல் விடாதே, பிரம்பினால் அடித்தால் அவன் சாகான். வசனம் அழகா சொல்லுது, பிள்ளையை தண்டியாமல் விட்டுறாத, பிரம்பினால் அடிக்கிறதுனால அவன் சாக மாட்டான். இங்க வசனம் சொல்லுகிறது, உன் மகனை நீ சிட்சை செய், சிட்சை செய். இன்னைக்கு நம்ம பிள்ளையை சிட்சிக்கிறது இல்லையே, ஐயோ தடவி கொடுக்குறோம், தப்பு பண்ணாலும் ஒன்றும் சொல்றது இல்லை, பரவாயில்ல விடுவா பார்த்துக்கலாம். இந்த பார்த்துக்கலான்ற வார்த்தையை சொல்லாதீங்க. ஏன்றதை அங்கேயே வச்சு கேளுங்க. தப்பு பண்ணுற இடத்துலயே நிற்க வச்சு நீங்கள் அடித்து கொடுமைப்படுத்துங்க நான் சொல்லலை, இருக்கிற இடத்துல என்னன்னு கேளுங்க முதல்ல. அந்த பிள்ளைக்குள்ள ஒரு பயம் வரணும், ஐயோ நான் இந்த காரியத்தை செய்வேனா, எங்கள் அப்பாவுக்கு எங்கள் அம்மாவுக்கு நான் கணக்கு கொடுக்கணுமே, எங்கள் அப்பா கேட்பாங்க எங்கள் அம்மா கேட்பாங்கன்ற ஒரு உணர்வு வரணும்.
உணர்வு வரணும். அதை விட்டுட்டு பிள்ளைங்க இஷ்ட போன போக்கில் கிடக்கும் அப்படின்னா அப்படி அலோவ் பண்ணாதீங்க. இப்போ இன்றைக்கி உங்கள் வீட்டுக்குள்ளே நடக்கிறது நாளைக்கு அந்த பிள்ளை பள்ளிக்கு போகிற இடத்துல நடக்கும், பள்ளிக்கு போகிற இடத்துல நடக்கிறது நாளைக்கு சபைக்கு வர்ற இடத்துல நடக்கும். தான் இஷ்ட போக்கில் ஓடிக்கிட்டு இருக்கோம். இல்லை, பார்த்தா அந்த பிள்ளை மிரண்டு உட்காரணும், பார்த்தா அந்த ஒழுங்குக்குள்ளே அந்த பிள்ளை வரணும், அந்த அனுபவத்துக்கு நேராய் நடத்தணும். உன் மகனை நீ சிட்சை செய், உன் மகனை நீ சிட்சை செய். அப்போ என்னைக்கு உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கும் அப்படின்னா, நீங்க ஊட்டி ஊட்டி தடவி தடவி அப்படியே கொஞ்சி கொஞ்சி போறதுனால உங்களுக்கு ஆறுதல் கிடைக்காது, வேதனை மிஞ்சும், வேதனை அதிகமாகும். ஆனா தண்டிக்க வேண்டிய நேரத்தில் தண்டித்து, பிரம்பை எடுக்க வேண்டிய நேரத்தில் பிரம்பை எடுத்து, சிட்சிக்க வேண்டியதான நேரத்தில் சிட்சித்து நடத்துவீங்கன்னா, வசனம் சொல்லுது, உன் மகனை சிட்சை செய், அவன் உனக்கு ஆறுதல் செய்வான். அவன் நாளைக்கு நல்லா இருப்பாங்க, உங்களுக்கு ஒரு ஆறுதல் அவன் கொண்டு வருவான். அப்போ நீங்க சொல்லுவீங்க, என் பிள்ளை நல்ல ஒரு போஸ்டிங்ல இருக்கிறான், என் பிள்ளை நல்ல உயர்வான இடத்துல இருக்கிறான், என் பிள்ளை நல்லா படிச்சிருக்கிறான், என் பிள்ளை நல்ல வேலைக்கு போகிறான். அது உங்களுக்கு ஒரு ஆறுதல். எப்போ அந்த ஆறுதல் வரும்? எப்போ அந்த ஆறுதல் வரும்? உன் மகனை நீ சிட்சிக்க வேண்டிய நேரத்தில் சிட்சித்தாதான் அந்த ஆறுதல் வரும். உங்க பிள்ளைகள் சொல்றதை கேட்டுட்டு அந்த பிள்ளைகளுக்கு ஏற்ற பிரகாரமாய் தயவு செய்து நடக்காதீங்க. ஆமா, உலகத்தில் இருக்கிற பிள்ளைங்கெல்லாம் பண்ணலையா? உலகத்தில் இருக்கிற அந்த பிள்ளை பண்ணலையா? அந்த பிள்ளை பண்ணலையா? ஏன் அந்த பிள்ளைய நீ பார்க்காத, உன் பிள்ளைய நீ பாரு முதல்ல. உங்க பிள்ளைய நீங்க பாருங்க. கண்டிக்க வேண்டிய உங்க பிள்ளைய நீங்க கண்டிங்க, நீங்க கண்டிங்க. கொடுக்க வேண்டிய நேரத்தில் கொடுத்துருங்க. அப்போ அந்த பிள்ளைய பார்க்கலையா, அந்த நாளைக்கு அந்த பிள்ளை ஆறுதல் அடைஞ்சிட்டு போயிடும், அவங்க குடும்பத்துக்கு ஆறுதலை கொடுத்துரும். ஆனால் உன் பிள்ளை உனக்கு ஆறுதலாக இருக்காதே, உன் பிள்ளை உனக்கு வேதனை கொடுக்குமே. இன்னைக்கு பிள்ளைகள் உன் வாழ்க்கையில வேதனை கொடுத்துட்டு இருக்கல காரணம் என்ன? ஆரம்பத்தில் சில காரியத்தில் கண்டிக்க வேண்டிய நேரத்தில் கண்டிக்கலை, கொடுக்க வேண்டிய நேரத்தில் கொடுக்கல. அதனால தான் இன்னைக்கு பல கடினமான பாதைகளுக்குள்ள நீங்க போயிட்டு இருக்கிறீங்க, பல கடினமான பாதைகளுக்குள்ள போயிட்டு இருக்கிறீங்க. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே என் மகன் எனக்கு ஆறுதல் செய்யணும், என் மகன் எனக்கு ஆறுதல் செய்யணும், பிள்ளையை நடத்த வேண்டிய வழியில நடத்த எனக்கு ஞானத்தை தாங்கப்பா, எனக்கு ஞானத்தை தாங்கப்பா. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, கிருபையாய் ஆண்டவர் உங்களை நடத்துவார். அடுத்த வசனம் சொல்லுகிறது, உன் ஆத்துமாவுக்கு ஆனந்தத்தையும் உண்டாக்குவான், ஒரு சந்தோஷத்தை அவன் கொண்டு வருவான். அப்போ பிள்ளைகள் நீங்க சிட்சித்து நடத்தும் பொழுது அவர்கள் உங்களுக்கு ஆறுதலை கொடுப்பார்கள், அவர்கள் உங்களுக்கு ஆனந்தத்தையும் கொண்டு வருவார்கள். உங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் இந்த வேளையிலே கர்த்தருடைய சமூகத்திலே தரித்திருக்கிறதான உம்முடைய பிள்ளைகள், கர்த்தருடைய சமூகத்திலே ஆண்டவரே இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய ஜனங்கள், அவருடைய வாழ்க்கையில் காணப்படுகிறதான ஆண்டவரே பிள்ளைகளை சிட்சித்து நடத்த, நடத்த வேண்டிய வழியிலே நடத்த, பிரம்பை கையாட என் தேவநீர் கிருபை பாராட்டுவீராக. ஒழுங்கும் கிரமமுமான வாழ்க்கைக்குள்ளே பிள்ளைகளை நடத்தி கொண்டு வருவீராக. பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு ஆறுதல் செய்கிறவர்களாய் மாற்றப்பட, ஆனந்தத்தை கொண்டு வருகிறவர்களாய் மாற்றப்பட உதவி செய்யும். தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தெய்வ ஜனமே, பிள்ளையானவனை நடத்த வேண்டிய வழியில் நடத்துங்க. சிட்சிக்க வேண்டிய நேரத்தில் சிட்சிங்க. அந்த பிள்ளை உங்களுக்கு ஆறுதல் செய்யும். அந்த பிள்ளை தொல்லையாக இருக்காது, ஆசீர்வாதமாக இருக்கும், ஆனந்தத்தை கொண்டு வரும். God bless you. God bless you. God bless you.